ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா முக்கூடல் என்ற இடத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து குறவுங்க, வெறும் 50 அடி தான். ஆனால் ஒரு ஏக்கருடைய விலை 33 லட்சம், ஒரு சென்டோட விலை 33,000 ரூபா. காரணம், மாநில நெடுஞ்சாலை, டபுள் ரோடு, மெயின் ரோட்லேக்க இருக்குது. செங்கோட்டை போகக்கூடிய மெயின் ரோடு, குற்றாலம் வழி பாபநாசம் பக்கம் இதுல இருந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். மெயின் ரோடு தாமிரபரணியுடைய கரையில் இருக்குது. மெயின் ரோட்ல இருந்து நம்ம உள்ள போகக்கூடிய பாதை நம்முடைய பட்டா பாதை. 4 பக்கமும் வேலி அமைச்சிருக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு கையெழுத்து, இந்த பார்க்கக்கூடிய தேக்கு, தென்னை மரங்கள், கார் போகக்கூடிய பாதை, டெம்போ போகும், டாரஸ் போகும், இந்த பாதையெல்லாம் நல்லா அமைச்சிருக்காங்க. தாமிரபரணியிலிருந்து ஒரு பிரான்ச் பிரிவு வந்து உள்புறமாக வருகிறது. ஸோ நம்முடைய லேண்டோட பின் சைடு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறோட என்ட்ரு, அதாவது தாமிரபரணி ஆறோட வேலி. நம்ம வேலியை ஓப்பன் பண்ணால் தாமிரபரணி ஆறு, மிகப்பெரிய ஆறு. அதிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரான்ச்சு, ஒரு பிரான்ச்சு, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன ஒரு ஆறு, அதிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு சப் ஆறு தான் உள்ள தனியாக வருது நம்ம லேண்டுக்குள்ளே. அப்படி 2 ஆறு வருதுங்க. இது நம்முடைய வேலி, தாமிரபரணியுடைய வேலி தான். இது மேடான பகுதினால இங்கோட தண்ணி தான் வந்து தாமிரபரணிக்கு ஆற்றுக்குள்ளே இறங்கக்கூடிய கேட்டு போட்டிருக்காங்க, வேலி போட்டிருக்காங்க. இது தாமிரபரணி ஆறு, மிகப்பெரிய ஆறு, நெல்லை tirunelveli யில் உள்ள கிராஸ் ஆகக்கூடிய பெரிய ஆறு. இதுல இருந்து ஒரு கட்டிங் ஆறு வந்து உள்ள நம்ம நிலத்துக்கு உள்ளு கோடி வரும். அப்படி 2 ஆறு உள்ள வருது, ஒன்று உள்ள ஒன்று வெளியே, பேக் சைடு. ஒரே ஒரு லேடி தாங்க கையெழுத்து. 52 ஏக்கருக்கும் ஒரே ஒரு லேடி தான் கையெழுத்து. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 200 தென்னை மரத்துக்கு மேல் நிற்கிது. நல்ல தேக்கு மரங்கள் நிற்குது. தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பு, நிறைய வயல், 2 பக்கம் வயல் பாருங்க. இது எல்லாமே நம்ம இந்த 52 ஏக்கருக்கு உள்பட்ட இடம்தான். ஒரு கிணறு, சுற்றிலுமாக எல்லா இடமும் வந்து ட்ரிப் போட்டு விட்டுருக்காங்க.
சொட்டு நீர் பாசனம் போல போட்டு விட்டுருக்காங்க. ஒரு சில மாமரங்கள், பழைய கட்டடங்கள், கிணறு, EB free service இருக்குது. வீட்டு சர்வீஸ் தனியாக வச்சுருக்காங்க. தாமிரபரணியுடைய எண்டு வரைக்கும், தொடு வரைக்கும் உங்களுக்கு வந்து கார் உள்ளுக்கு போகும். தாமிரபரணி ஆறு வரைக்கும் கார் உள்ள போகும் அளவுக்கு வந்து ரோடு வசதி உள்ள பண்ணியிருக்காங்க. ஓனர் பார்ட்டி, லேபர் பார்ட்டி எல்லாம் வந்து தங்குறதுக்கு ஏற்றபடி கட்டடங்கள் டேமேஜ் ஆகியிருக்கு. அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி நீங்கள் எடுக்கணும். ஃப்ரண்டேஜ் மட்டும் வந்து கொஞ்சம் குறையா இருக்குது. சுமாராக ஒரு 50 அடி தான் ஃப்ரண்டேஜ் வரும். சுவர்னால ஃப்ரண்டேஜ் வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே வேலி அமைச்சிருக்காங்க. நல்ல மரங்கள், மாமரங்கள் இதெல்லாமே உள்ள நிற்குதுங்க. பார்த்தா உங்களுக்கு பிடிக்கக்கூடிய அளவில் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் எல்லாம் இந்த 52 ஏக்கர் தான் நீங்கள் என்ன பார்க்குறது. பார்த்தீங்களா? நல்ல ஒரு வளம் மிக்க ஒரு இடம், நல்ல வளமிக்க ஒரு மண், நல்ல உரத்தன்மையுள்ள மண், தண்ணிக்கு குறைவே இல்லைங்க.